ஓரெழுத்து ஒரு மொழி. நெக்ஸ்ட்டு ஊ. ஊங்கிறது சிவபெருமான், நான்முகன், உமையவள், ஓர் இடைச்சொல், சுட்டெழுத்து, ஆச்சரியம், உருக்கம். ஊங்கிறத உடுக்கைன்னு வச்சுக்கலாம். ஸோ சிவபெருமான், சிவா அப்படிங்கிறவர் வந்து உருகி உருகி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு 4 பேர் பேசிகிட்டு இருக்காங்க ஆச்சரியமாக. அப்போ இடையில வந்து ஒரு உடுக்கு சத்தம் கேட்குது. உடனே திரும்பி பார்க்குறாங்க. அங்கே அந்த உமையவள், சிவா லவ் பண்ணுற உமையவள் வந்துட்டு இருக்காங்க. உடனே அதில் ஒருத்தர் அந்த பொண்ணை சுட்டி காமிச்சு இதுதான் சிவா லவ் பண்ணுற பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிவா உருகி உருகி ஒரு பொண்ணை லவ் பண்ணுற 4 பேரும் ஆச்சரியமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கிறப்ப இடையில வந்து ஒரு உடுக்க சத்தம் கேட்குது. அந்த உடுக்க சத்தம் கேட்ட உடனே திரும்பி பார்க்குறாங்க. அங்கே உமையவள் வராங்க. உமையவளை பார்த்து ஒருத்தர் சொல்கிறாரு, சுட்டி காமிச்சு இவங்க தான் சிவா லவ் பண்ணுற பொண்ணு அப்படின்ட்டு. ஸோ சிவபிரான், உருக்கம், நான்முகன், ஆச்சரியம், ஓர் இடைச்சொல், உடுக்கை, உமையவள், சுட்டெழுத்து. அடுத்தது ஊ. ஊங்கிறது உணவு, இறைச்சி, திங்கள், சிவன், ஊன், தசை, உண்ணல், சந்திரன். ஊங்கிறத ஊஞ்சல்னு வச்சுக்கலாம். ஸோ என்ன பண்ணணும்னா திங்கக்கிழமை ஊன் இறைச்சி எதுவும் சாப்பிடாம சந்திரன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி சந்திரன் வந்ததுக்கப்புறம் அவரோட திசையில், தசையை வந்து திசைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அவரோட திசையில் சிவனை வந்து ஊஞ்சலில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உணவு படைச்சு உண்ணணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஊஞ்சல்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திங்கக்கிழமையானால் ஊன் இறைச்சி எதுவும் சாப்பிடாம சந்திரன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி சந்திரனோட திசையில் சிவனை ஊஞ்சலில் வச்சு உணவு படைச்சு வழிபட்டதுக்கு அப்புறம்தான் உண்ணணும் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏ. ஏன்னா குறி வினா எழுத்து. ஏன்னா எலின்னு வச்சுக்கலாம். எலியை குறி பார்த்து அடிக்கணும், இல்லைன்னா கொஷின் கேட்பாங்க. எலியை வந்து குறி பார்த்து அடிக்கணும், இல்லைன்னா கொஷின் கேட்பாங்க. அடுத்தது ஏ. ஏங்கிறது இடைச்சொல், சிவன், திருமால், இருமாப்பு, அம்பு, விழிக்குறிப்பு, செலுத்துதல், மேல் நோக்குதல், வினா. ஏங்கிறது ஏனின்னு வச்சுக்கலாம். ஸோ ஒருத்தர் வந்து ஒரு வினா எழுப்புறாரு, ஒரு கொஷின் வந்து எழுப்புறாரு. என்ன அப்படின்னா, இந்த ஏணி மேலே ஏறி நின்றுட்டு, இந்த ஏணி மேலே ஏறி நின்றுட்டு கண் அசைக்காம யார் வந்து அம்பு செலுத்த முடியும் அப்படின்னு ஒருத்தர் வினா எழுப்புறாரு. அதனால் சிவனுக்கும் திருமாலுக்கும் இடையில இருமாப்பு வந்துருச்சு, ஈகோ ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஒருத்தர் வந்து வினா எழுப்புறாரு, இந்த ஏணி மேலே ஏறி நின்று கண் அசைக்காம விழிக்குறிப்பு அம்பை யார் செலுத்த முடியும், யாராவது செலுத்த முடியுமான்னு வினா கேட்குறாங்க. அப்போ சிவனுக்கும் திருமாலுக்கும் இடையில இடைச்சொல் இருமாப்பு வந்துடுது, இருமாப்பு வந்துடுது. Thank you.